வாங்க சார், அனைவருக்கும் வணக்கம். விவசாயம் பண்ணணும்னு நினைக்கிறவங்க எல்லாம் இந்த சைட் வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக விவசாயம் பண்ணலாங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான தண்ணி வளம் உள்ள ஏரியாங்க. இது கரெக்டாக நமக்கு எந்த இடத்துல இருந்து இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா வந்தவாசியிலேருந்து அஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் இருக்குங்க. ஆமாங்க, கரெக்டாக மூணு ஏக்கர் ரோடு பாயிண்ட் வந்து இருக்குது. தார் ரோடு ஃப்ரண்டேஜ் வந்து கிட்டத்தட்ட ஒரு இரநூறு அடியில் தார் ரோடு பாயிண்ட் இருக்குங்க. மொத்தம் மூணு ஏக்கர். கிணறு வந்து சூப்பரான ஒரு கிணறு, முப்பது அடி ஆழம் உள்ள ஒரு கிணறுங்க. பாரு, இது ஃபுல்லாகவே வந்து சைட்டு. இப்போ கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு ரெண்டரை ஏக்கராவில் வந்து நெல் பயிர் வந்து வச்சுருக்காங்க. இதுக்கு முன்னாடி போகத்தில் வந்து மூணு ஏக்கராக வந்து நெல் பயிர் வந்து வச்சுருந்தாங்க. இது எப்படிப்பட்ட வெயில் காலத்தில் கூட இந்த இடத்துல வந்து விவசாயம் பண்ணலாம். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு சாயில் கூட, அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு இடம் கூட. கரெக்டாக நமக்கு இந்த சைட்லேருந்து வந்தவாசி எத்தனை கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா அஞ்சு கிலோமீட்டருங்க. இது எந்த பக்கமாக இருந்து வரணும்னு பார்த்தீங்கன்னா மேல்மரு இது வந்தவாசியிலேருந்து மேல்மருவத்தூர் போகிற ரூட்டில் இருக்குது. ஆமாங்க, கரெக்டாக அந்த மேல்மருவத்தூர் போகிற ரூட்டில், அதாவது வந்தவாசி டு மேல்மருவத்தூர் அந்த டபுள் ரோட்லேருந்து நமக்கு இந்த சைட்டு எவ்வளோ கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு ஒன்றரை கிலோமீட்டரில் இந்த சைட்டு வந்து வந்துடும். பார்த்தீங்களா சாயில் எப்படிப்பட்ட சாயில்னு, மணல் கலந்த பூமி. இதில் தேக்கு மரம், வாழை, கரும்பு, தென்னை மரம் அந்த மாதிரி எல்லாமே வைக்கலாங்க. ஆல்ரெடி வந்து வாழை வந்து கொஞ்சமாக தேவைப்படுறது அளவுக்கு வச்சுருக்காங்க. ஷெட்டு பக்கத்தில் இருக்குது, நான் காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், ஃபுல்லாகவே இந்த பக்கத்தில் எல்லாமே சைட்டு தான். இந்த பக்கத்துலேயும் வந்து ஒரே சூப்பராக இருக்கும், ஸ்கொயராக. ரோடு ஃப்ரண்டேஜ் வந்து கிட்டத்தட்ட ஒரு இரநூறு அடி இருக்குங்க. பாருங்கள் சைட் எப்படி இருக்குது பாருங்கள், கிணறு பாருங்கள் எந்த அளவுக்கு சூப்பரான ஒரு கிணறு பார்த்தீங்களா. இதில் இலச இலவச மின்சாரம் இருக்குது, கிணறு இருக்குது, ஷெட்டு இருக்குது. இதுக்கு பக்கத்துலேயே இன்னொரு கிணறுங்க, அது வந்து வேறவங்களோட இது. இருந்தாலும் வந்து பக்கத்தில் பக்கத்தில் ரெண்டு கிணறு இருக்கிறதுனால உங்களுக்கு தண்ணி வளம் கம்மியாக இருக்குமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்காதுங்க. நல்லா சூப்பராக தண்ணி வளம் இருக்கும். இப்போ நம்ம ரோடு பாயிண்ட்டு தான் வந்து பார்க்குறதுக்கு வேண்டி போயிட்டுருக்குறோம். முன்னாடி அந்த ரோடு பாயிண்ட்டோட இந்த கம்பத்துலேருந்து அது வரைக்கும் இருக்குது. அந்த ரோடு பாயிண்ட்டோடைய ஃப்ரண்டேஜ் வந்து இரநூறு அடி இருக்குங்க. இந்த இடத்துல என்ன ஒரு மைனஸ் பாயிண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஐடெக்ஸ் லைனு, அதாவது பெரிய டவர் லைன் இருக்கு இல்லையா, அது வந்து கிராஸ் ஆகுதுங்க. பார்த்தீங்களா, பைப் பைக் வந்து போயிட்டுருக்கு. ஒரு சென்டின் விலை இருபதாயிரம் ரூபா. ஆமாங்க, நெகோசியபிள் வந்து அதிகமாக இருக்கிறதுக்கு எதிர்பார்க்க முடியாது. அவங்க இறுதி விலை ஆமான்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் கண்டிப்பாக உட்காந்தோம்னா ஏன்னா கொஞ்சம் குறைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இது பக்கத்து இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா முப்பதாயிரம் முப்பத்தஞ்சாயிரம் அந்த மாதிரி போயிட்டுருக்குங்க. இது ஏன் இந்த அளவுக்கு ரேட்டு கம்மினா அந்த ஐடெக்ஸ் லைன் கிராஸ் ஆகுறதுனால தான் இந்த அளவுக்கு ஒரு ரேட்டுங்க. பார்த்தீங்களா தார் ரோடு, இந்த தார் ரோடு வந்து இது வந்து வந்தவாசிக்கு போகிறது. ஆமாங்க, ஓகே, நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.